நான் சுமதி பேசுகிறேன், சிங்கப்பூர்லேருந்து. எல்லாரும் காலை உணவு சாப்பிட்டுட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இங்கே சிங்கப்பூரில் மழை பெய்யுது. அங்கே எப்படி மழை பெய்யுதா? ஊர்லலாம் இந்தியாவெலாம் எப்படி இருக்குது? எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? சில வீடியோலாம் பார்ப்பேன், சிரிச்சுக்கிட்டே இருப்பேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திரிச்சி வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். துணியெல்லாம் துவைச்சி மடித்தாச்சு, வீடெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. நாளைக்கு பஞ்சமி திதி. நாளைக்கு படைப்பேன், தேங்காய் விளக்கு போடுவேன். அதனால் இன்றைக்கி ஒன்றும் கவுச்சி செய்ய வேணான்னு ரொம்ப செய்யலை. சிம்பிளாக ரசம் வச்சிருக்கேன், மிளகு ரசம், முட்டை பொரியல், அப்புறம் இது என்னன்னு சொல்லுங்கள், அவரைக்காய் பொரியல் தேங்காய் போட்டு செஞ்சேன். இதான் இன்னையோட இன்னைக்கு சமையல். நைட்டுக்கு இட்லி மாவு அரைச்சி போட்டேன். நைட்டுக்கு சட்னி அரைச்சிட்டு இட்லி செஞ்சு சாப்பிட வேண்டியது தான். இன்னைய வேலை மதியம் வேலை முடிஞ்சிருச்சு. இதோட இரவு வேலை தான் இருக்குது. நாளைக்கு படைக்கக்குள்ளே உங்களுக்கு லைவ் வீடியோ காட்டுறேன். எல்லாரும் நல்லா இருக்கணும். வாழ்க வளமுடன். நன்றி.